ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை. அதில் வந்து வாக்குவாதம் நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து கணவருக்கு ரொம்ப கோபம் வந்து இரும்பு ராடு எடுத்து மண்டையில் அடித்து அவங்க இறந்துடுறாங்க. அதுக்கப்புறமா வெட்டி அவங்க உடலை குக்கரில் வேக வச்சு மீனுக்கு இரையாக போட்டாங்களாமா. அந்த நியூஸ் இப்போ பார்த்தேன். ஆமாம், என்ன நடக்குதுன்னே எனக்கு நாட்டில் ஒன்றுமே புரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பா எந்த நியூஸை பார்த்தாலும் ஒன்றா பெண் கடத்தல், பெண் சீரழிப்பு, இல்லைன்னா இந்த மாதிரி கொலை, இல்லைன்னா பெண்கள் வந்து கணவனை கொல்றது, அவங்களா கொல்றது, இல்லைன்னா ஆள் வச்சு கொல்றது. எப்போ அந்த கேரளா பொண்ணு ஒன்று, கேரளாவா என்னமோ அந்த பொண்ணு பேர் என்ன, இப்போ தூக்கு தண்டனை கொடுத்தாங்களே, ரேஷ்மாவா என்னன்னு தெரில. அவங்க அந்த பொண்ணு வந்து அந்த ஸ்லோ பாய்சன் அந்த பையனுக்கு கொடுத்து கொன்றுக்குது, விஷம் கொடுத்து கொன்றுக்குது. இந்த மாதிரி யாவுனா இந்த நியூஸை கேட்டு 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 எனக்கு என்ன தோணுதுன்னா, மனிதனாக பிறக்கிறதே தப்பாட்டுக்குது அப்படி தோணுது. ஏன்னா காலம் எங்கே நோக்கி போயிட்டு இருக்குதுன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க குடும்பத்துக்குள்ளேயே சண்டை வந்து இப்படி கொன்னுக்கிறாங்க, இல்லையா அடுத்தவங்களோட தொடர்பு வச்சுட்டு இப்படி கொன்னுடுறாங்க வீட்டில் இருக்கிறவங்கள. இன்னும் என்னென்னலாம் நடக்குமோ அட்டூழியமோ. ஃபஸ்ட்டெல்லாம் திருடர்கள் அந்த மாதிரி பொருளுக்கு ஆசைப்பட்டு கொல்றதை தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போல்லாம் சும்மா வாய் வார்த்தைக்கே கொன்னுட்டாங்க, கொன்னுட்டாங்க, சண்டை வந்து கொன்னுட்டாங்க, இல்லைன்னா தகாத உறவுல கொன்னுட்டாங்க. என்னதான் போலீஸ்காரங்க வந்து என்ன செய்யணும்னா, இப்படி சொல்கிறேன், இப்படி வந்து நியூஸ் போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. அப்படி யார் செஞ்சாங்க அவங்க சுட்டு கொன்னுட்டு அதுக்கப்புறமா நியூஸ் போடணும். என்ன கேட்டால் இப்படி நியூஸை போட்டுட்டு அவங்கள அங்கே ஆஜர்படுத்தினாங்க, இங்கே வழக்கு தொடர்ந்தாங்க, இப்படி விசாரணை நடந்துட்டுருக்குது, இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தேவையே இல்லை. நான் என்னங்கன்னா, அப்படி தப்பு செஞ்சவங்கள தப்பு உண்மையாக அவங்க மேலே தப்பு இருந்தால் உடனே சுட்டு கொன்னுட்டு அதுக்கப்புறமா நியூஸை போடுங்க. இந்த மாதிரி பண்ணாங்க, நாங்கள் சுட்டு கொன்னுட்டோம், அரசு அதாவது கவர்மெண்ட் மக்கள் சார்பாகவே கவர்மெண்ட்லேயே இந்த மாதிரி ஒரு கொண்டு வந்து இப்படி கொன்னுட்டா இந்த மாதிரி ஜனங்க வந்து ஊருக்குள்ளே இருக்கிறது நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடுங்கிற மாதிரி ஜனத்தொகையும் குறையும், இன்னொன்று அட்டூழியங்களும் கொஞ்சம் அடங்கும், கட்டுக்குள்ளே வரும். இப்படி வந்து விசாரணை நடக்குது, ஜெயிலில் போடுற, பெயிலில் அவங்க வெளியில் வர்றது, மறுபடியும் தொடர்ந்து அதை பண்ணுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. ஆனால் நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? நான் கோவில் முன்னாடி தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். சாமியெல்லாம் இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்கிறோம், அடுத்தவங்களை கொல்ல போகிறாங்கன்னு தெரிஞ்சாவே அவங்கள சாமி ஏதாவது பண்ணி கொன்னுட்டா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்களாம் நாட்டுக்கு தேவையே கிடையாது. அந்த தக்க தண்டனையை கடவுளும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஏன்னே தெரில. அப்புறம் பார்த்தா கவர்மெண்ட்டில் போலீஸும் இந்த மாதிரி பிடிச்சிட்டு போகிறாங்க, உள்ளே வைக்கிறாங்க, வெளியில் விட்றாங்க, இதுதான் நடக்குது. அப்போவே சுட்டு கொன்றுங்க, தயவு செஞ்சு சுட்டு கொன்னுட்டா ஜனத்தொகையும் குறையும், இந்த மாதிரி பிரச்சனைகளும் குறையும். பெண்களை சீரழிக்கிறவங்களாகட்டும், இந்த மாதிரி கொலை செய்கிறவங்களாகட்டும். இப்போ வந்து நான் என்னங்கன்னா, பிடிக்கலைன்னா பிரிஞ்சு போய்க்கலாம், இல்லை வேறு கல்யாணம் கூட அவங்க பண்ணிக்கிட்டும் சந்தோஷமாக இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அடுத்தவங்களை கொல்ற உரிமை வந்து நம்மளுக்கு கிடையாது. படைச்ச அந்த ஆண்டவனுக்கு மட்டும்தான் அது இருக்குது. அதை வந்து கையில் எடுத்துகிட்டு இப்போலாம் சர்வசாதாரணமாக நடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்துலலாம் வந்து திருட்டுங்கிறதே ஏதாவது ஒரு டைம் தான் நடக்கும். ஆச்சரியமாக பேசுவாங்க, திருட்டா அங்கேயா அங்கேயா அப்படின்னு அதை பல வருஷம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க கொன்னுட்டா இவன் கொன்னுட்டா அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு, சர்வ சாதாரணமாயிடுச்சு. என்ன சொல்கிறதுனே தெரியல. எப்படி சொல்கிறது, வாழ வேண்டிய வயசில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறத விட அடுத்தவங்க கையால் கொன்று கொன்னே, இப்போ அவங்க கையாலேயே கொன்று கொன்னே மக்களை வந்து காலி பண்ணுறாங்க. அது குடும்பத்துக்குள்ளேயே இப்படி நடக்குது, கணவன் மனைவிக்குள்ளேயே இப்படி நடந்தா, இத்தனை வருஷம் வாழ்ந்து அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்குதாம்மா, அவங்களுக்குள்ளேயே இந்த மாதிரி நடக்கிற அளவுக்கு ஒரு மனுஷன் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போய் கொன்று அவனை வந்து நியூஸ் வேற போட்டுக்கிறாங்க. அவனையெல்லாம் அப்பயே சுட்டு கொல்லாமல் நியூஸ் வேற. என்ன சொல்கிறதே இல்லை, மைண்ட் அப்படியே ஐயோ ஏன்டா மனிதனாக பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு இப்போ. ஏன்டா இந்த உலகத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காசு பண பிரச்சனை போய் இப்போ இந்த பிரச்சனை வந்துருச்சு. காசு பணத்துக்காக தான் இப்படியெல்லாம் கொலை கொலை நடந்துச்சு. இப்போலாம் வாக்குவாதம் நடந்தாவே கொலை, சர்வசாதாரணமாக கொலை. ஏன்னா அப்படி வந்து சட்டத்தில் வந்து அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இது வந்து அதிகரிச்சுட்டே போகுது. அந்த மாதிரி ஆட்களெல்லாம் அப்போவே சுட்டு கொன்றணும் என்னை கேட்டால், இல்லைன்னா அப்போவே தூக்கில் போட்டுருங்க. எதுக்கு அப்படி அடுத்தவங்க உயிரை எடுக்கிறவனெல்லாம் வந்து நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு பிறவின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த குழந்தைங்களுக்கு இப்போ அம்மா இல்லாமல் போச்சா, அது எந்த மாதிரி முறையில் அந்த குழந்தைங்க இப்போ நம்மளுக்கே வந்து ஆதங்கமாக இவ்வளோ ஆதங்கமாக இருக்குதே, தூக்கமே வர மாட்டேங்குது, அதவே நினச்சிட்டு இருக்கிறோமே. அந்த குழந்தைங்க நாளைக்கு பெருசாகி அதெல்லாம் கேள்விப்பட்டு அந்த குழந்தை வாழ்க்கை ஃபுல்லாக அதை நினச்சி நரக வேதனை அனுபவிச்சு எப்படி வாழும்? என்ன சொல்கிறதுனே தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா சாமி, நியூஸை பார்த்தாவே நியூஸ் சேனலே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி ஒரு டென்ஷன் ஆகுது, ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போய் நம்மளுக்கு ஏதோ ஒரு மன அழுத்தம் வந்துருமா, அந்த மாதிரி ஆயிர மாட்டேங்குது. அப்படி ஒரு செய்திகளவே கேட்கக்கூடாது, அப்படி இருக்குது மனநிலை வந்து ரொம்ப மோசமாக. அப்பா சாமி, ஒவ்வொரு செய்தி கேட்க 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 அப்பா அப்பா முடியல என்னால், என்னடா நடக்குதுங்க நாட்டில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உலகமே எப்படி சொல்கிறது, அழிய போகுதாட்டுக்குது. அது இந்த மாதிரி ஒரு அட்டூழியங்களெல்லாம் நடக்குது. ரொம்ப ரொம்ப கடவுளும் தண்டனை கொடுக்க மாட்டேங்குது அந்த மாதிரி ஆட்களுக்கு, அரசாங்கத்துலேயும் கரெக்டான தண்டனை இல்லை. சும்மா செய்தியை போட்டு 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 நியூஸு தான் வந்து பெருகிட்டு இருக்குதே தவிர அந்த குற்றங்கள் வந்து துளி கூட குறைய மாட்டேங்குது. அதனால் அதுக்கு சரியான தண்டனை கொடுத்தாங்கன்னா அந்த குற்றங்கள் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயம் வரும் கொஞ்சம். அந்த எதுவுமே இல்லை, கொன்னுட்டாங்க அவ்வளோதான். செய்தி 2 நாளைக்கு போட வேண்டியது, அதோட முடிச்சிட வேண்டியது, க்ளோஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், அந்த செய்தி முடிஞ்சது, நீ புதுசாக போ. அதான் நடக்குதே, வாரத்தில் 4-5 10 10 20 நியூஸ் நடக்குது. அதனால் அடுத்தது அடுத்தது அப்படி போயிட்டே இருக்கிறாங்க.
மக்களெல்லாம் இல்லைன்னா மக்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களால் முடியலைன்னா இவன் இந்த மாதிரி பண்ணான்னு மக்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவங்களே அடித்து கொன்றுவாங்க. எதுக்கு தேவையில்லாமல் அவனுங்களாம் எதுக்கு வாழ்ந்து என்னத்துக்காக போகுது? நல்ல நல்ல மனுஷங்களாம் வாழ வேண்டிய வயசுல எல்லாம் வந்து பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் வாலிபர்கள் முதிய எல்லாம் நல்லவங்கெல்லாம் வந்து இதாக போகும்போது இந்த மாதிரி ஆள்களெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றா நீங்கள் கொல்லுங்க, இல்லைன்னா மக்கள்கிட்ட விடுங்க. இந்த மாதிரி நியூஸை கேட்டு கேட்டு நமக்கு வந்து எதுக்கு இருக்கிறோம், ஏன் இருக்குது போலீஸு அரசாங்கம் எல்லாம் எதுக்கு இருக்குது, சட்டங்கிறது எதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடுது. என்ன சொல்கிறதுனே தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் நியூஸை எடுத்து பார்த்தா அப்பா தலை சுற்றுது. எப்பா பாரு இதே தான், அவன் அவன் கொண்டுட்டா, இவனை கணவன் மனைவி கொண்டுட்டா, மனைவி கணவனை கொண்டுட்டா, அண்ணன் தம்பி பிரச்சனையில் அப்படி ஆயிடுச்சு, பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படி பண்ணிட்டாங்க, இதே தான் நடக்குது. இதை கேட்டு கேட்டு அப்பா பெண்களும் ரொம்ப மோசமாயிட்டாங்க இப்போல்லாம். ஆண்களை மிஞ்சிடுவாங்களாட்டுக்கு அந்த அளவுக்கு ஸ்கெட்சு போட்டு ஆள் வச்சு கணவனை தூக்குறது என்ன, இல்லை அவங்க கையாலே ஏதாவது கொடுத்து கொல்றது என்ன, பெண்கள் அதை விட மீறின ஆளாக தான் இருப்பாங்க போல இருக்குது. எப்படிங்க யாரை நம்பிங்க கல்யாணம் முடிச்சு எப்படிங்க வாழ்வாங்க? கல்யாணம் பண்ணுறவங்கள நிலைமை நினச்சி பாருங்க. எதை நம்பிக்கையில் யாரை கல்யாணம் முடிச்சு எப்படி வாழ்வாங்க அவங்க நிம்மதியாக? இதெல்லாம் பார்த்தா கல்யாணம் முடிக்கிறதே தப்பாட்டுக்குது. கல்யாணம் மூச்சுமே சாவு வருது. கல்யாணத்தினால அந்த பொண்ணுக்கு சாவு வந்துச்சா, குழந்தைகளும் பிறந்துட்டு வாழ்ந்துட்டு அந்த பொண்ணு வந்து அவங்க கையாலேயே சாகுது. குக்கரில் ஓட்டு. எப்பா சாமி ரணக்கொடூர், அதெல்லாம் நினச்சாவே ஆத்திர ஆத்திரமாக வருது எனக்கெல்லாம். அவனையெல்லாம் தூக்கில் போட்டு இந்த மாதிரி நடந்துச்சு தூக்கில் ஓட்டுன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு அப்பாடா திருப்தியாக இருக்கும், அப்பா சாமி அவனை கொன்னுட்டாங்களா சரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதான் விட்டுட்டு என்ன சொல்கிறதுனே தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்குது கொஞ்ச நாளில். இப்படித்தான் அப்படின்ட்டு தான் போகும் ரோடு ரோடாக. ஏன்னா மனிதாபிமானம் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ சாமி, நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்குதுன்னே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. கடவுளே, சரியான தண்டனை கொடுங்க, தண்டனையை கடுமையாக ஆக்குங்க, அதாவது கொன்றுங்க. அதுதான் இந்த மாதிரி ரொம்ப அட்டூழியத்தில் அழிஞ்சு அடுத்தவங்க உயிர் எடுக்கிறவங்களெல்லாம் கொன்றுங்க, தயவு செஞ்சு உயிரோடய விடாதீங்க. இந்த ஆயுள் தண்டனைலாம் தேவையில்லை, அவங்களுக்கு உட்கார வச்சு சோறு போட்டுக்கிறதெல்லாம் தேவையில்லை. ஒரே மட்டும் கொன்றுங்க. அவங்க நாட்டுக்கும் பாரு வீட்டுக்கும் பாரு, அதை ஜனத்தொகையாவது குறையும், நல்லவங்களாவது ஒழுங்காக வாழ்வாங்க, நிம்மதியாக இருப்பாங்க. கடுமையான வந்து ஆக்ஷன் எடுக்கணும், இல்லைன்னா இதெல்லாம் வேலைக்காகாது. ஏன் சொல்கிறதுன்னு புள்ளிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாதிரி மைண்ட் அப்செட் ஆகிப்போச்சு இந்த நியூஸுக்கெல்லாம் படித்து படித்து. அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்புனா அப்படி ஆயிடுச்சுங்கிறாங்க. ஏப்பா சாமி, எப்படித்தான் குழந்தைங்கள வளர்த்தி என்ன பண்ணி அவங்க ஃப்யூச்சர், நம்ம காலத்துலேயே இந்த அளவுக்கு கொடுமைனா அவங்க காலத்துல இன்னும் என்ன நடக்குமோ எப்படி இருக்குமோன்னு நினச்சாவே பயமாக இருக்குது. கடவுள் தான் பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்குதே, அதுவும் தண்டனை கொடுக்க மாட்டேங்குது. தண்டனைன்னா இந்த மாதிரி ரொம்ப அட்டுழியத்தில் அழியிறவங்களுக்கும், அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறவங்களுக்கு, அடுத்தவங்க வாழ்க்கையை சீரழிக்கிறவங்களுக்கு, அடுத்தவங்களை வாழ விடாமல் இப்படி அவங்க உயிர் எடுக்கிறவங்களையெல்லாம் கடவுளே தண்டிச்சா கூட பிரச்சனை இல்லை, அதுவும் பார்க்க மாட்டேங்குது. அது எத்தனை பேர் தான் பார்க்கு.
எல்லோரும் சேஃபாக இருங்க, அதிகமாக கோவப்படாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா பிரிஞ்சு கூட வாழுங்க. இந்த மாதிரி செயலெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அந்த பாவத்தெல்லாம் கழிக்க முடியாது. அவங்கனால குழந்தைங்க ஃப்யூச்சரும் பாதிக்கப்படுது. அதாவது அந்த ஆள் பண்ணது அந்த குழந்தை அவனோட குழந்தைங்கள ஃப்யூச்சர் தானே பாதிக்குது. தெரிஞ்சு பண்ணுறானுங்களோ தெரியாமல் பண்ணுறக்கெல்லாம் வாய்ப்பில்லை. என்ன சொல்கிறது, எல்லாம் சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பார்த்து பத்திரமா கவனமாக இருங்க. பெண் பார்க்குறவங்களும் பார்த்து விசாரித்து கல்யாணம் பண்ணுங்க. மாப்பிள்ளை தேடுறவங்களும் விசாரித்து கல்யாணம் பண்ணுங்க. ரெண்டு சைடுமே சொல்கிறேன் நான். என்னத்த கல்யாணம் பண்ணி என்னத்த வாழ்ந்து போங்க.